ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் பார்த்ததுலேருந்தே அடுத்து என்னப்பா பண்ண போகிறீங்க அப்படின்னு ரொம்ப பயமாகவும் குழப்பமாகவும் தான் இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கிடையில் சீரியலை முடிக்க போகிறாங்கன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணி பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு வாய்ப்பே இல்லை. சீரியலில் கதை இப்போ தான் ரொம்ப சுவாரஸ்யமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ லாஸ்ட் எபிசோடில் பார்த்தோம்னா ராகவ் வந்து வேலை விஷயமா வெளியூர் கிளம்புனாங்க. ஆனால் அபி ரொம்ப பயந்துக்கிட்டே தான் வழி அனுப்பி வச்சாங்க. இங்கே பார்த்தா நிறைய திட்டங்கள்லாம் போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். இப்போ தெலுங்கு வெர்ஷனோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஸ்டோரியை வந்து கண்டினியூ பண்ணுறாங்களா முடிக்கிறாங்களா அப்படிங்கிறது நாளைக்கான ப்ரொமோவில் நடக்கிற பிரச்சனையை பற்றி காட்டினாங்கன்னா நம்ம ரொம்பவுமே தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அதாவது ராகவை கடத்தி வச்சிருக்கிறாங்க அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்டோரியை முடிக்க தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நம்ம நம்பலாம். அப்படி இல்லாமல் ராகவுக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகுது, ராகவால் நடக்க முடியாமல் போகுது, அந்த மாதிரிலாம் ஒரு சீனை கொண்டு வராங்க அப்படின்னா கண்டிப்பாக சீரியலை கண்டினியூ பண்ணுவாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் நம்ப நம்பலாம். அதனால் நாளைக்கான ப்ரொமோ என்னப்பா கொடுக்க போகிறீங்க அப்படின்னு இப்போயே ரொம்ப பயமாக இருந்துகிட்டு இருக்கு. நேற்று நான் உங்க கூட பேசலான்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நேற்று பார்த்தா நம்ம ஏரியாவில் ஒரே காற்றடிச்சு மழை பெஞ்சிக்கிட்டு பார்த்தோம்னா கரண்ட் இல்லாமல் இருந்துச்சு. ஈவினிங் வரைக்குமே கரண்ட் வரல. நானும் ரொம்ப எதிர்பார்த்தேன், எப்படியாவது கரண்ட் வந்துருச்சுன்னா ஏதாவது ரெண்டு பேசி போட்டோம்னா நீங்கள் ரெண்டு கமெண்டில் சொல்லுவீங்க, அதை ரெண்டு படித்து பார்த்துட்டு சந்தோஷமாக படுத்து தூங்கலான்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசி வரைக்குமே கரண்ட் வரல, ரொம்பவுமே ஃபீல் பண்ணேன். ஆனால் இன்றைக்கி காலையில் பார்த்தா ரொம்ப குழப்பத்தோடயே இப்போ வரைக்கும் உட்காந்துட்டு இருக்கேன். என்னடா பேசுறது, நான் என்னடா நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பயம்தான் எனக்கு அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இதுக்கு இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அடுத்து நாளைக்கு வர ப்ரொமோவை வச்சு கண்டினியூ பண்ணி பார்த்தோம் அப்படின்னா முரளி வந்து எப்படி பார்த்தாலும் இப்போ திட்டம் போட்டு வச்சுட்டாங்க. எப்படி இருந்தாலும் இப்போ ராகவ் வந்து டார்கெட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு லாஸ்ட் எபிசோட் பார்க்கும்போதே புரிஞ்சு போச்சுன்னு வச்சிங்களேன். அதனால் பார்த்தோம்னா இப்போ ராகவ் வந்து ஆக்சிடென்ட் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறாங்களா இல்லை கடத்த போகிறாங்களா அப்படிங்கிறது இன்னொரு பக்கத்து இருந்தாலும் இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா அஞ்சலிக்கு வளைகாப்பு ஃபங்க்ஷன் நடக்குதுல்ல, அதுக்குண்டான ஏற்பாடெலாம் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா அந்த ஏற்பாடை வச்சு அடுத்த நாளைக்கான எபிசோட் காட்ட காட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். எது எப்படி பார்த்தாலும் இப்போ தெலுங்கு வெர்ஷனோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட இன்னொரு முந்நூறு எபிசோடுக்கு போமாவே மேலேயே இருக்குது ஸ்டோரி. நல்லாவே ஸ்டோரி போய்கிட்டு இருக்கு. இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா அங்கே முடிக்க போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரொம்ப விரும்பி பா நம்ம அதாவது நம்ம பார்த்தோம்னா மகாநதி, அடுத்து nee naan kaadhal, அதோட பார்த்தோம்னா ஆஹா கல்யாணம், அடுத்து ஐயனார் துணை, சிறகடிக்க ஆசைன்னு சொல்லி நம்ம வரிசையாக பார்த்து தான் போட்டுட்ருக்கோம். இப்போ எல்லா ஸ்டோரியிலுமே செம பெரிய ட்விஸ்ட்டு தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் மகாநதியில் பார்த்தோம் அப்படின்னா விஜய் வந்து காவேரிக்கு வந்து சமாதானப்படுத்துறதுக்காக வெண்ணிலா வந்து அவங்க சொந்தக்காரங்கள்ட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மதுரைக்கு கிளம்பி போயிட்டாரு. இங்கே பார்த்தா காவேரியை வந்து மாட்ட வைக்கிறதுக்கு நிறைய திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா நம்ம ராகவ் வந்து முக்கியமான வேலைன்னு சொல்லி அபியை தனியாக விட்டுட்டு போயிருக்காரு. இவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணிட்டு உட்காந்துருந்தாங்கன்னா நம்ம என்னன்னு சொல்லி தைரியமாக இருக்கிறது. இவங்க ஏதாவது ஒரு புது கதையை கொண்டு வந்து ஏற்கனவே பார்த்தோம்னா சீரியல்னாவே ஏதாவது லாஜிக் இல்லா மேஜிக் தான் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. அதனால் ஏதாவது தேவையில்லாத ஒரு கதைக்குள்ளே கொண்டு வந்துருவாங்களோன்னு ரொம்பவுமே பயமாக தாங்க இருக்குது எனக்கு. பார்க்கலாம், நாளைக்கான ப்ரோமோ கொஞ்சம் நல்லா வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.